முனைவர் த.செல்வம்மணி, உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, பிஷப் ஹீபர் கல்லூரி, திருச்சிராப்பள்ளி. தலைப்பு: முல்லை நில மக்களின் வாழ்வியல். ஆய்வுச் சுருக்கம். சங்க இலக்கியத்தில் பாடுபொருளாக விளங்குபவை அகமும் புறமும் ஆகும். தமிழர் காதலையும் வீரத்தையும் இரு கண்களாக கருதினர். அன்பின் ஐந்திணையில் இரண்டாவதாக கூறப்படுவது காடும் காடு சார்ந்த பகுதி முல்லையாகும். பொதுவாக அகம் சார்ந்த இலக்கியத்தை முதல், கரு, உரிப்பொருள் என்கிற வகையில் பிரித்து இலக்கியம் படைக்கின்றனர். தலைவன் தலைவியின் வாழ்வில் உணர்வுகளை வெளிப்படுத்தும் சூழலில் கருப்பொருள்கள் முதன்மையான இடத்தை வகிக்கின்றன. அந்த வகையில் முல்லை நிலம் குறித்து பாடிய புலவர்கள் நிலத்தையும் மக்களையும் ஏனைய உயிரினங்களையும் இயற்கையையும் தம் கவியில் கொண்டு பாடல்கள் பாடியுள்ளனர். தமிழர்களின் அக வாழ்வினை வெளிப்படுத்தும் விதமாக முல்லை நில பாடல்கள் அமைந்துள்ளன. முன்னுரை. உலகின் தொன்மையான மொழிகளில் தமிழ் மொழி முதன்மையானது. தமிழ் மொழி எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டுமின்றி வாழ்க்கைக்கும் இலக்கணம் கூறிய சிறப்புடையது. அத்தகைய சிறப்புக்குரிய தமிழ் மொழியில் தொன்மையான இலக்கியம் சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றுகிறது. சங்ககால மக்கள் தாங்கள் வாழ்ந்த சூழலுக்கு ஏற்ப நிலங்களை பகுத்து கொண்டு வாழ்ந்தனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 நிலங்களாக பிரித்து வாழ்க்கை முறையை வகுத்து கொண்டனர். அந்த வகையில் காடும் காடு சார்ந்த இடமான முல்லை நிலத்தின் வாழ்வியலை பின்வரும் தலைப்புகளின் கீழ் ஆராயப்பட்டுள்ளது. 8 தொகை நூலான நற்றிணையில் 30 பாடல்கள், குறுந்தொகையில் 45 பாடல்கள், ஐங்குறு நூற்றில் 100 பாடல்கள், கலித்தொகையில் 40 பாடல்கள், அகநானூற்றில் 40 பாடல்களும், 10 பாட்டில் நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு ஆகிய 2 நூல்களிலும் முல்லை திணை பாடல்கள் மொத்தம் 234 உள்ளன. முல்லை திணை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 73. பாடிய புலவர்களின் பெயர் தெரியாத பாடல்கள் எண்ணிக்கை 6 ஆகும். முல்லை திணை விளக்கம்: முல்லை பொழுது, கருப்பொருள், உரிப்பொருள், இருப்பிடம், உணவு, நீர், விலங்குகள், ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல் முறை போன்ற தலைப்புகளின் வாயிலாக முல்லை நில மக்களின் வாழ்வியலை எடுத்துரைப்பதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். முல்லைத்திணை விளக்கம். முல்லைத்திணை என்பது முல்லை நிலத்துக்குரியது. இந்நிலத்தை உழுது வரகும் திணையும் விளைவிப்பர். வழிப்போக்கர்களுக்கு நுவணை என்னும் திணை மாவை விருந்தாக தருவர். இது காடு விளையாமல் வறண்டு கிடக்கும் நிலம். இங்குள்ள மகளிர் ஆண்கள் காலில் அணியும் கழலை வீரத்தின் வெளிப்பாடாக அணிந்து கொள்வர். காடும் காடு சார்ந்த இடமும் முல்லையாகும். இங்கு வாழும் மக்களை ஆயர், கோவலர், இடையர், பொதுவர் என வழங்குவர். ஆவினை மேய்ப்பவன் ஆயர் என வழங்கப் பெற்றான் என்று கா. வெள்ளை வாரணானார் சங்கத்தமிழ் மக்கள் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். முல்லை நில மக்கள் கோவலர் எனவும் குறிக்கப்பெறுவர். கையிலே கோலை கொண்டிருந்த காரணத்தால் இவர்கள் கோலாயர் எனவும் அழைக்கப்பட்டனர் என்று ஆ. சிங்காரவேலு குறிப்பிட்டுள்ளார். ஆக முல்லை நில மக்கள் காடு சார்ந்த பகுதியில் வாழ்பவர்கள் என்பதை இதன் வழி அறிய முடிகிறது. இவர்களுக்குரிய இறைவன் திருமால் என்பதை தொல்காப்பியர் மாயோன் மேய காடுறை உலகமும் என தொல்காப்பியம் குறிப்பிட்டுள்ளது. இதன் வழி திருமால் முல்லை நிலத்திற்குரிய கடவுள் என்பதை அறிய முடிகிறது. முல்லை பொழுது. முல்லைக்குரிய பெரும் பொழுது கார்காலம், சிறு பொழுது மாலையாகும். இதனை காரும் மாலையும் முல்லை என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. கார்காலமானது வினைவயிர் பிரிந்து சென்றுள்ள தலைமகனுக்கு வீட்டில் வாழ்ந்து வரும் தலைமகளுக்கும் தனிமை துயரினை ஏற்படுத்தும் காலம். மழை பொழியும் மாலை காலத்து உயிர்கள் தத்தம் துணையோடு வாழ விரும்புவது இயற்கை. அதனால் பிரிந்திருப்போர் சேர நினைப்பர். பிரிந்தோரை சேர்த்து வைக்கும் காலமாகவே முல்லைக்குரிய பொழுதுகள் அமைந்துள்ளன. கார்காலமானது மழை பொழியும் காலம். அது ஆவணி திங்களும் புரட்டாசி திங்களும் ஆகும். முல்லை நில கருப்பொருள்கள்: தெய்வம் மாயோன், மக்கள் இடையர் இடைச்சியர் ஆயர் ஆட்சியர், உணவு வரகு சாமை, பறவை காட்டுக்கோழி, விலங்கு மான் முயல், ஊர் பாடி, நீர் கான்யாற்று நீர், பூ முல்லைப்பூ பிடவம், மரம் கொன்றை காயா, உணவு வரகு சாமை, பறை ஏர்கோட்பறை, யாழ் முல்லையாழ், பண் சாதாரி, தொழில் சாமை வரகு விதைத்தல், ஆவினம் மேய்த்தல். கொள்ளேறு தழுவல் போன்ற 14 பொருள்களும் முல்லைக்குரிய கருப்பொருள்களாகும். உரிப்பொருள். முதல் கரு உரிப்பொருள் மூன்றிலும் உரிப்பொருளே தலையாயது. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். தொல்காப்பிய நூற்பா 30. வினைமேற் சென்ற தலைவன் விளைக்களத்தே இருத்தலும் அவன் வருகையை நினைத்து தலைவி இல்லத்தே ஆற்றி இருத்தலும் முல்லை என்பர். இருப்பிடம். உலக உயிரினங்களில் ஓர் இனமாக தோன்றிய மனித இனம் தன் சிந்தனை திறத்தால் ஏனைய இனங்களை காட்டிலும் பல்வேறு வளர்ச்சி நிலைகளை அடைந்து முன்னேறி வருகிறது. அவற்றுள் நாடோடிகளாக வாழ்ந்த இனம் ஓரிடத்தில் தங்கி தனக்கென குடியிருப்புகளை அமைத்துக் கொண்டது முதன்மையான செயல்பாடுகளில் அடங்குவதாகும். அவ்வாறாக அமைந்த குடியிருப்புகளை கொண்ட பகுதிகளை ஒவ்வொரு பெயரிட்டும் அழைத்து கொண்டனர். ஒவ்வொரு திணைக்கும் வெவ்வேறு பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. அந்த வகையில் முல்லை நிலத்திற்குரிய இருப்பிடம் பாடி, பாக்கம் என்று பெயரிட்டு அழைத்தனர்.
உணவு. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் முதன்மையான இரண்டு பணிகளை மேற்கொள்கின்றன. உணவு தேடுதலும் தன் இனத்தை பெருக்குதலும் ஆகும். உணவை தீர்மானிப்பது அந்தந்த இடம் சார்ந்த இயற்கை அமைப்பாகும். காடு சார்ந்த முல்லை நிலத்தில் ஆடு மாடுகள் நிறைய காணப்படுவதால் முல்லை நிலத்தார் பால், வெண்ணெய், தயிர், மோர் கலந்த உணவு மற்றும் மேட்டு நிலத்தில் விளைந்த நெல் அரிசியுடன் அவரை விதையால் சமைத்த புளியங்கூழையும் உண்டனர். அதனையே விருந்தினருக்கும் அளிப்பர். இதனை பகர்விரவு நெல்லின் பல அரி அன்ன பாலும் மிதவையும் பன்னாது பெருகுவீர் என்று மலைபடுகடாம் குறிப்பிடுகிறது. இப்பாடலில் மக்கள் மோரினை விற்று அதற்கு ஈடாக நெல்லை பெற்ற செய்தியை அறிய முடிகிறது. நீர். இயற்கை காட்சிகள் மனிதனுக்கு இதய உவகையும் எல்லையற்ற களிப்பையும் தடையின்றி தருகின்றன. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய எல்லா காலத்தும் மனிதன் இதயத்தை கவர்ந்து தன்வயப்படுத்துவதோடு தன்மையை பார்க்கும் ஆற்றல் இயற்கைக்கு உண்டு என்று பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை என்ற நூலில் மூவா கூறுகிறார். அந்த வகையில் காட்டாறு சூழ்ந்த அகன்ற காடு என்று முல்லை நிலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கான் யாறு தளிய அகல் நெடும் புறவில் என்று முல்லைப்பாட்டு குறிப்பிடுகிறது. ஆக காட்டாறு பாய்ந்து அழகுடன் காட்சியளிக்கும் முல்லை நிலம் என்று வர்ணித்து கூறப்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. விலங்குகள். மக்களைப் போலவே பறவைகள், விலங்குகளுக்கு என்று சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஏனெனில் உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்தையும் சில குறிப்பிட்ட பழக்கங்கள் இருக்கும். அவ்வகையில் சங்க இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ள பறவைகள் மற்றும் விலங்குகளின் செயல்பாடுகள், இயற்கை காட்சிகள் புலவர்களால் பாடப்பட்டுள்ளன. யானை, பிடி, மான், மடப்பிணை, நரி, முயல், பன்றி முதலியவை முல்லை நில விலங்குகள் ஆகும். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் என்று முல்லைப்பாட்டு குறிப்பிடுகிறது. சிறிய கயிற்றால் கட்டப்பட்ட பச்சிளம் கன்றுகள் பால் உண்ணாமல் ஏற்பட்ட பசியால் வருந்தி சுழலுவதை பார்த்த இடையர் பெண் ஒருத்தி குளிரால் நடுங்கும் தன் தோள்களை அணைத்து தவறுகளை நோக்கி முடித்து கொண்டு இப்பொழுதே வந்து விடுவார், கவலைப்படாதே என்று கூறினாள். இதில் இடையர்களின் ஆடு மாடு இவற்றின் மேல் கொண்டிருந்த அன்பினையும் ஈடுபாட்டையும் அறிய முடிகிறது. வழிபாடு. ஆயர்கள் தங்கள் வீட்டில் புதுமணல் பரப்பி இல்லத்திற்கு செம்மண்ணை பூசி பெண் எருமையின் கொம்பை தெய்வமாக வழிபட்டு பின்பு மணமகனுக்கும் மணமகளுக்கும் மணம் முடித்தனர். இதனை தருமணல் தாள பெய்தில் பூவலூட்டி எருமை பெடையொடு எமர் ஈங்கு அயறு வரிமணல் முன்துறை சிற்றில் புனைந்த என கலித்தொகை குறிப்பிடுகிறது. இதில் விலங்குகளின் கொம்பை முல்லை நில மக்கள் தெய்வமாக வழிபட்ட செய்தியை அறிய முடிகிறது. ஏறு தழுவுதல். காளையை அடக்குதல் ஏறு தழுவுதல் எனப்படும்.
ஆயர் மகளிர் காளையை அடக்கும் இளைஞனையே திருமணம் செய்து கொள்ள விரும்புவர். இதனை கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் கொல்லேனே ஆய மகள் என கலித்தொகை குறிப்பிடுகிறது. ஏறு தழுவுதல் என்பது கொல்லேறுகளை தழுவி அடக்குதல் ஆகும். இது ஏறுகோன் என்றும் வழங்கப்படும். இவ்வேறு தழுவுதலை இன்று காளைப்போர், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என்று வழங்கப்படுகிறது என்று குறிப்பிடுகின்றனர். நிறைவாக உலகில் வாழ்ந்த மக்களின் உணவு, உடை, தொழில், நாகரிகம், பண்பாடு முதலியவற்றை அவரவர் வாழ்ந்த நிலம்தான் உறுதி செய்திருக்கிறது. அந்த வகையில் தமிழரின் வாழ்க்கை நானிலம் ஐந்திணை பண்பாடாக விரிகிறது. தமிழரின் பண்பட்ட வாழ்க்கையினை வெளிப்படுத்துவதில் முல்லைத்திணை முதன்மையாக அமைகிறது. தன்னுடன் வாழ்ந்த மக்களை மட்டுமின்றி பிற உயிர்களிடத்தும் மிகவும் இணக்கமாக இணைந்து தமிழர் வாழ்ந்த வாழ்வு வெளிப்படுகின்றன. காடுகளில் வாழ்ந்தாலும் தமிழர் பண்பாடான வாழ்வினை மேற்கொண்டதை வழிபாடுகள் வழியாக வெளிப்படுகிறது. தமிழர் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழ்ந்தமையினை முல்லைத்திணை பாடல்கள் நன்கு பதிவு செய்துள்ளன. நன்றி.